ஃபென்சிங் காமி. வணக்கங்க. சொல்ல மாதிரி பூமி பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை பக்கத்துலங்க, கோயம்புத்தூர் மாவட்டம்ங்க. ரோடு ஃபேஸுங்க. ஒரு ஏக்கரா பத்து சென்ட்டுங்க. தனி போரு, தனி சர்வீஸுங்க. அப்புறம் எண்பதாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு தொட்டி இருக்குங்க. சுற்றிலும் ஃபென்சிங்கு, செம்மண் பூமிங்க. இதை பாருங்க, ஊரடி பூமி. ஊரடி பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ரோடுங்க. அது காமிங்க, மெயின் ரோடுங்க. நல்லா ஒரு அருமையான பூமிங்க. சில பேர் ஃபார்ம் ஹவுஸ் கட்டி நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு, வெக்கேஷன் பண்ணுறதுக்கு நல்லா அருமையான பூமிங்க. அப்புறம் இது பஸ் ரூட்டு வேறு இருக்குங்க. அப்புறம் அந்த கட்டு ரூட்டு கட்டு பேசுங்க. வாங்க பார்க்கலாம். இன்னொரு மரம் நம்ம பார்த்தாலும் தெரியுங்க. மரத்துக்கு காமிங்க. நல்லா அருமையான காப்புங்க. அந்த காமிங்க. இது ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. ஊரடி பூமி, ரோடு ஃபேஸு, தனி போர் சர்வீஸு, தொட்டி இருக்குதுங்க. இதில் பா சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பத்து சென்ட்டுங்க. சேர்த்தி ஒரு ஒரு கோடியே பத்து லட்சம் சொல்கிறாங்க. அனுசரித்து பேசலாம், வாங்க வாங்கிக்குவாங்க. அப்புறங்க செஞ்சேரிமலை பஸ் ரூட்டு மேலே இருக்குது இந்த ரோடுக்குங்க. இந்த பூமிக்குது. இன்னொன்று சொல்ல போனால் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஊர் பக்கத்தில் இருக்குதுங்க. அதான் பூமிக்கு மேலே சைடு நல்லா அருமையான குட்டி இருக்குங்க. அந்த சைடு வரைக்கும். ஆனால் தண்ணி சர்வீஸ் நீங்கள் கேட்க வேண்டியது சந்தேகம் வேண்டியதில்லை. அது இல்லாமல் முருகன் கோயில் பக்கம்ங்க. செஞ்ச முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் இந்த இந்த பூமி அமைச்சிருக்குங்க. செம்மண் பூமிங்க. இங்கேருந்து போனால் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குங்க மலை. அந்த அளவுக்கு ப பக்கம்ங்க. பஸ் ரூட்டு, ஊடி பூமி இருக்குங்க. மெயினாக கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் இது ஒன்று சொல்ல போனாங்க. ஆனால் இவங்க சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா.
ஃபுல்லாக வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ முதல் முதல்ல பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோவில் ஒரு எங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. ஃபார்ம் ஹவுஸும் பண்ணுறதுக்கு இந்த லேண்டு சூப்பரான லேண்டு, செஞ்சேரி மலைக்கு பக்கமாக இருக்குது. Thank.